மதிசா பதிரனாவையே பஞ்சு பஞ்சாக சிதறடித்த அஸ்வின் விஸ்வரூப அதிரடி. பயிற்சி ஆட்டத்திலேயே பட்டையை கிளப்பிய அஸ்வின் ஆடிப்போன தல தோனி. அதாவது வருகிற 22ஆம் தேதி இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்க உள்ளது. இதனையொட்டி இப்போது ஐபிஎல் ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதுதான் இங்கிலாந்து வீரர் ஹாரி புரூக் என்பவர் ஐபிஎல் தொடரிலிருந்து கடைசி நேரத்தில் திடீரென விலகி பெரிய அசம்பாவிதத்தில் சிக்கியுள்ளார். ஆமாங்க, தற்போது ஐபிஎல் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இந்த செய்தி அமைந்துள்ளது. அதற்கு காரணம் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இவரை 6.25 கோடிக்கு ஏலத்தில் எடுத்திருந்தது. மேலும் இவர் மீது பெரும் நம்பிக்கையையும் டெல்லி அணி வைத்திருந்தது. இந்த நிலையில் ஐபிஎல் தொடங்க இன்னும் ஒரு வார காலமே இருக்கும் பட்சத்தில் திடீரென ஐபிஎல்லில் விளையாட முடியாது என்றும் தனது நாட்டுக்காக விளையாடுவதே முக்கியம் என்றும் இதனால் இந்த வருட ஐபிஎல் சீசனிலிருந்து விலகுகிறேன் என்று இந்த ஹாரி புரூக் கூறியிருக்கிறார். இதனால் பிசிசிஐ உட்பட ஐபிஎல் ரசிகர்கள் அனைவரும் கடுப்பாகிவிட்டனர். குறிப்பாக இவரை முழுமையாக நம்பி ஏலத்தில் எடுத்த டெல்லி அணியும் கொந்தளித்து விட்டது. மேலும் ஐபிஎல் விதிமுறைகளின்படி ஒரு வீரர் இப்படி திடீரென தொடரிலிருந்து விலகினால் அவரால் அடுத்த 2 வருடத்திற்கு ஐபிஎல்லில் விளையாட முடியாது என்றும் அதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும் விதிமுறைகள் உள்ளது. அந்த விதிமுறைப்படி ஹாரி புரூக் விஷயத்தில் இப்போது அந்த விதிமுறையும் அமலுக்கு வந்துவிட்டது. ஆகவே இனிமேல் அடுத்த 2 வருடத்திற்கு ஹாரி புரூக் நினைத்தால் கூட ஐபிஎல்லில் விளையாட முடியாது. மேலும் இந்த செய்தியை விட இன்னொரு செய்தி ஒன்று இப்போது ஐபிஎல் ரசிகர்களை மிரள வைத்திருக்கிறது. அது என்னன்னா, csk அணி இப்போது பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறது. வலைப்பயிற்சி மற்றும் csk அணிக்குள்ளாகவே 2 அணிகளாக பிரிந்து வார்ம் அப் மேட்ச் போன்றவைகளில் தீவிரமாக களமிறங்கியுள்ளது. இப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு பயிற்சி ஆட்டத்தில் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் பேட்டிங் செய்ய அப்போது இவருக்கு பந்து வீச வந்த மதிசா பதிரனாவின் ஓவரில் தொடர்ச்சியாக 4 சிக்சர்களை அடுத்தடுத்து பறக்க விட்டிருக்கிறார் நம்ம அஸ்வின். அது மட்டுமில்லாமல் மதிசா பதிரனா வீசிய ஓவர்களில் மட்டுமே இந்த மேட்சில் அஸ்வின் 52 ரன்களை குவித்திருக்கிறார். அதுபோக மொத்தமாக இந்த போட்டியில் 107 ரன்கள் வரை அதிரடியாக விளையாடி குவித்திருக்கிறார் அஸ்வின். ஆகவே நீண்ட நாட்களுக்கு பிறகு csk அணியில் மீண்டும் இணைந்துள்ள அஸ்வின் இப்போது வெறித்தனமான ஃபார்மில் இருப்பது உறுதியாகியுள்ளது. மேலும் அஸ்வினின் இத்தகைய பேட்டிங்கை பார்த்து தல தோனியே மிரண்டு போய்விட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் பந்து வீச்சிலும் கூட வலைப்பயிற்சியில் தல தோனியை ஒரே ஓவரில் தொடர்ச்சியாக 3 முறை போல்டாக்கி இருந்தார் அஸ்வின். ஆகவே இப்போது உள்ள csk அணியில் மற்ற எவரை காட்டிலும் அஸ்வின் தான் பேட்டிங்கிலும் பந்து வீச்சிலும் என இரண்டிலுமே சிறந்து விளங்குகிறார் என்றே சொல்லலாங்க. சரி, நீங்க சொல்லுங்க, அஸ்வினின் இத்தகைய திறமை என்பது இந்த வருட ஐபிஎல்லில் csk அணிக்கு வெற்றி கோப்பையை பெற்றுக் கொடுக்குமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.